வணக்கம் வெற்றியடைவோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. TNPSC group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ படிக்கக்கூடிய எல்லாருமே இந்த TNPSC Group four எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்கீங்க. இப்படி எல்லாருமே படிக்க ரெடியாக இருக்கக்கூடிய டைமில் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, TNPSC Group four எக்ஸாம்ஸுக்கு பத்தாம் வகுப்பு தான் கல்வித்தரம், அதற்கு மேல் இருப்பவர்கள், அதாவது டிகிரி படித்தவங்க, போஸ்ட் கிராஜுவேட் பண்ணவங்க, மற்ற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் இந்த குரூப் ஃபோரை அட்டன் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் ஒரு மார்க் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, TNPSC ஆனுவல் பிளானரில் இந்த நோட்டிஃபிகேஷன் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சொன்னபடியே அந்த ஜனவரி மாதம் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் கொஸ்டின் மார்க். இப்படி வந்தால் மட்டும்தான் ஜூன் மாதம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நடக்கும். லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பரில் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. ஆனால் வரல. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ ஜனவரிக்கு வந்திருக்கு. ஸோ ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் விட்டு அவங்க சொன்ன மாதிரி ஜூன் எக்ஸாம் ஜூனில் எக்ஸாம் நடக்குமா, இல்லை அதுவும் லாஸ்ட் இயர் மாதிரி காலம் தாழ்த்தப்படுமா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் கொஸ்டின் மார்க். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். ஆனால் எனக்கு வீட்டில் இருந்து தான் நான் படிக்கிறேன், என்னால் ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிக்க முடியல, நான் படிக்கிறதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல, நானாக ஓனாக படிச்சுட்ருக்கேன், என்னால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். அதுக்கு நமது vetriadaivomtnpsc YouTube channel சார்பாக உங்களுக்கு நாங்கள் இலவச ஃப்ரீ ஃப்ரீ பேட்ச் இந்த குரூப் ஃபோருக்கு கொடுக்குறோம். இந்த குரூப் ஃபோர் ஃப்ரீ பேட்சினுடைய orientation class, first class orientation class, இந்த ஓரியன்டேஷன் கிளாஸில் ஃபுல் குரூப் ஃபோர் சிலபஸை வந்து நம்ம டீ கோட் பண்ணுவோம், சரிங்களா? அந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தி ஆறு, அதாவது வர வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை இதனுடைய ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படிங்கிறது நடக்க போகுது. நீங்கள் இந்த கிளாஸில் இந்த ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃப்ரீ பேட்ச் வீடியோ டீட்டெயில்ஸ்னு இருக்கும், அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ பேட்சினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? சரி, இப்போது நமக்கு ரெண்டு இது இருக்குங்க. இப்போ நமக்கு வந்து என்னன்னா ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நோட்டிஃபிகேஷன் இன்னொன்று, இன்னொரு பக்கம் ஹையர் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது இன்னொன்று, ஓகேங்களா? சரி, இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போ விடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? ஜனவரி மாதம். அதாவது இப்போது இன்னைக்கு நம்ம எத்தனாம் தேதியில் இருக்கோம்? ஜனவரி இருபத்தி மூணு, ஓகேங்களா? சரி, இந்த ஹையர் குவாலிஃபிகேஷனில் இப்போ குரூப் ஃபோர்னுடைய நம்ம குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் தான், எஸ்எஸ்எல்சி தான், ஓகேங்களா? ஆனால் நம்ம எல்லாருமே எழுத வேண்டிய எழுதி எழுதிட்டு இருக்கக்கூடிய எக்ஸாம் தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம். சரி, இப்போது நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் சொல்லியிருக்காங்க. இதனுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதம் சொல்லியிருக்காங்க.
இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வராதா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, இந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் அதாவது பத்தாம் வகுப்பு தான், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் இந்த குரூப் ஃபோருக்கான கல்வி தரம் அப்படிங்கிறது பத்தாம் வகுப்பு தான். ஆனால் நிறைய பேர் படித்த பட்டதாரிகள், யூஜி பண்ணவங்க, பிஜி பண்ணவங்க எல்லாருமே இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறாங்க. இதனால பத்தாம் வகுப்பு படித்து அந்த தேர்வு எழுதக்கூடியவர்களுடைய நிலைமை பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய குரூப் ஃபோரில் உங்களுக்கு ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து எழுத முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு அப்படி வரலாமே தவிர இந்த வருஷம் இருக்காது. ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள், குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அடுத்து அரசு அதிகாரி ஆகணும். குரூப் ஃபோரில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, உங்களை ஃபீட்பேக்லாம் பார்த்தேன், நான் குரூப் குரூப் ஃபோர் வேலைக்கு போகணும், அரசு அதிகாரி ஆகணும், அந்த கனவுலாம் இந்த வருஷம் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் படித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். அதை ஞாபகத்தில் வச்சு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, இப்போ நோட்டிஃபிகேஷன் ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வராதா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ ஜனவரி இன்றைக்கி நம்ம இருபத்தி மூணில் இருக்கோம். நமக்கு ஆனுவல் பிளானில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் தான் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் மெசேஜ்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதற்கு காரணமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் நமக்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து ஹாலிடேஸ் வருது. அடுத்து இன்னைக்கு இருபத்தி மூணா, ஸோ இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுலாம் நமக்கு வந்து ஹாலிடேஸ் வருது. இருபத்தஞ்சு தைப்பூசம், இருபத்தாறு வந்து ரிப்பப்ளிக் டே, குடியரசு தினம் அப்படிங்கிறதுனால அதுக்கு லீவு வருது. அதனால் வந்து நமக்கு இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் போகும், அல்லது அவங்க எப்போ விட்றாங்களோ அப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறீங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இதெல்லாம் என்ன அப்படின்னா இதுக்கு TNPSCக்கு கிடையாது. ஏன்னா லாஸ்ட்டு குரூப் டூ எக்ஸாம் நடந்தது இல்லையா, அதில் வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வேக்கன்சி கிட்டே இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஆறாயிரம் வேக்கன்சி கிட்டே இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ப்ரெஸ் ரிலீஸ் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே தான் ரிலீஸ் ஆச்சு, சரிங்களா? ஸோ TNPSC முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு ஹாலிடே, சண்டே, மண்டே எதுவுமே கணக்கு இல்லை. ஸோ அவங்க ப்ராப்பராக ஜனவரியில் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவர வேண்டிய நோட்டிஃபிகேஷன். அது இவ்வளோ நாள் கழித்து இதுலேயுமே டிலே பண்ணாங்கன்னா மாணவர்கள்ட்ட தான் அவங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ ஜனவரி மாதமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் படிக்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம ஃப்ரீ நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக, vetriadaivomtnpsc YouTube channel சார்பாக உங்களுக்கு ஃப்ரீ பேட்ச் கொடுக்குறோம். ஸோ ஜனவரி இருபத்தி ஆறுலேருந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கு பாருங்கள், ஓகேங்களா? இது ஒரு பெரிய விஷயமா ஹையர் குவாலிஃபிகேஷன் நம்ம அப்போ எக்ஸாம் எழுத முடியாது அதை நினச்சி படிக்காமல் இருக்க வேணாம். அதே மாதிரி இந்த மா இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வராது அப்படிங்கிறதுக்காக அதையும் நினச்சி ஒரி பண்ணிக்க வேண்டாம், ஓகேங்களா? ஸோ படிக்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. All the best to all. Thank you.